Hi friends, welcome to my channel. கவிதைகள், சிறுகதைகள், நாவல்கள் என்ற வரிசையில் இன்றைக்கி நான் உங்களுக்கு கொண்டு வந்திருக்கிறது சிறுகதையாக கொண்டு வந்திருக்கிறேன். சிவபுராண கதைகளில் ஒரு பகுதியான கடல் சுவர வேல்விட்ட படலம் அப்படின்ற கதை. அந்த கதையானது இந்திரனோட தீய எண்ணங்களால் கடல் அரசனை தன் வசப்படுத்தி கடல் அலைகளை கொண்டு மதுரையை அழிக்கணும்னு சொன்னார். அப்படிப்பட்ட கதையை பற்றி பார்க்கலாம் வாங்க. சுந்தர பாண்டியனார், தடாதகை ஆகியோரின் குமரனான முருகக் கடவுளான ஒத்த உக்கிரம பாண்டியன் மதுரையை சிறப்பாக ஆட்சி செஞ்சு வந்தார். மதுரையில் வளம் குன்றாதிருக்க உக்கிரம பாண்டியன் தொண்ணூற்றி ஆறு வேள்விகளை செஞ்சு முடித்தார். அதாவது நூறு வேள்விகளை செஞ்சு முடிச்சிட்டா அவருக்கு இந்திர பதவி கிடைச்சிரும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதனால் அவர் என்ன பண்ணார், தொண்ணூற்றி ஆறு வேள்விகளை செஞ்சு முடிச்சிட்டாரு. இன்னும் நான்கு வேள்விகளை செஞ்சு முடிச்சிட்டா அவருக்கு இந்திர பதவி கிடைச்சிரும். இன்னும் நான்கு வேள்விகளை செய்யணும்ல, அதை செய்ய முடியாட்டி இந்திர பதவி கிடைக்காது. அதற்கு முன்னரே இந்திரன் என்ன பண்ணார், உக்கிரம் பாண்டியன் மீது பயங்கரமான பொறாமை கொண்டார். தலைவனாகிட்டா என்ன பண்ணுறது அப்படின்ட்டு பயங்கரமான பொறாமை கொண்டுட்டு இருந்தார். இந்திரனோட பொறாமையால் அவனுடைய மனதில் சூழ்ச்சி ஒன்று உருவாச்சு. அதன்படி அவர் என்ன பண்ணார், கடல் அரசனை அழைச்சி மதுரையை எப்படியாவது அழிக்கிறது, அழிச்சிட்டா மதுரை அழிஞ்சிரும், அப்புறம் உக்கிரம் பாண்டியன் இருக்க மாட்டான் அப்படின்னு சொல்லி சொன்னார். கடல் அரசனும் இந்திரனோட பேச்சுக்கு உட்பட்டு மதுரை அழிப்பதற்காக இந்திரனுக்கு வாக்குறுதி அளித்தார். கடல் அரசன் இந்திரனுக்கு அளித்த வாக்குப்படி மதுரை அழிக்கிறதுக்காக பெரும் சீற்றத்தோட ஊழிக்காலத்தினை ஒத்த அழிவினை மதுரையில் உண்டாக்குவதற்காக பொங்கி எழுந்து மதுரையை நோக்கி வந்தார் கடலரசன். கடலரசன் நள்ளிரவில் மதுரையை கிழக்கு பகுதியை அடைஞ்ச போது சொக்கநாதர் என்ன பண்ணார், உக்கிரம பாண்டியனோட கனவுல சித்தர் வடிவத்தில் தோன்றினார். தோன்றி, பாண்டியனே, உன்னுடைய மதுரை மாநகரை அழிக்கும் பொருட்டு கடலானது பொங்கி எழுந்து வருகிறது. நீ உன்னுடைய வேல்படைய கடலின் மீது ஏவி அதனை வெற்றி பெற்று மதுரையை காப்பாற்றணும் அப்படின்னு எச்சரிக்கை விடுத்தார். அதன்படி உக்கிரம் பாண்டியன் யோசிச்சார், என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிச்சுட்டு இருந்தார். சித்தரின் எச்சரிக்கை வார்த்தை கேட்டு கண் விழிச்சு உடனே உக்கிரபாண்டியன் தனது அமைச்சர்களோடு கலந்து ஆலோசிச்சார். விரைந்து சென்று பேரொளியோடு வருகின்ற கடலினை பார்த்து வியந்து நின்றார். அப்போது பாண்டியனின் கனவில் வந்த சித்தரும் அந்த இடத்துக்கு வந்தார். உக்கிரம் பாண்டியன் நோக்கி அந்த சித்தர் சொல்றாரு, பாண்டியனே, இனியும் காலம் தாழ்த்தாத, உன்னிடம் உள்ள வேல்படையை கொண்டு பொங்கி வர இந்த கடலலைய வெற்றி கொண்டு மதுரையை நீ தான் காப்பாற்றணும் அப்படின்னு சித்தர் வார்த்தைகளை சொன்னார். சித்தர் வார்த்தைகளை கேட்டதுமே உக்கிரம் பாண்டியன் தன்னிடம் இருந்த வேல்படையினை கூரிய முனை கடலில் படுமாறு வலம் சுழித்து வீசி எறிஞ்சார். கூரிய வேலின் நுனி கடலில் பட்ட உடனே கடலானது பேரொளியுடன் வற்றி தன்னோட வலிமை எல்லாமே இழந்துருச்சு. உக்கிரம் பாண்டியனோட கணுக்கால் அளவு கூட தண்ணி இல்லாமல் மிகவும் குறைஞ்சிடுச்சு. மதுரைக்கு கடலினால் வந்த பெரும் ஆபத்து விலகிடுச்சு. உக்கிரம் பாண்டியன் அருகில் நின்று இந்த சித்தர் என்ன சொல்றாரு, வைகைக்கரையில் கடைச்சங்கத்தை நிறுவி தமிழ் வளர்ப்பாய் நீ அப்படின்னு சொன்னார். பின் வானத்தில் உமையம்மையோடு இடப்பக வானத்தில் காட்சி தந்தார் சிவபெருமான். உக்கிரம் பாண்டியன் அவரை துதித்து போற்றினார். இறைவனோட திருக்கோவில் ஜோதி வடிவில் புகுந்தருளார். உக்கிரம் பாண்டியனும் இறைவனார திருக்கோயிலுக்கு சென்று வழிபாடு செஞ்சார். பல விளைநிலங்களை திருக்கோயிலுக்கு சொந்தமாக்கிய உக்கிரம் பாண்டியன் மதுரையை சீரும் சிறப்புமாக ஆட்சி செஞ்சார். தமிழில் கடைச்சங்கத்தை ஏற்படுத்தி அருளினார். மேலும் நம்ம இந்த கதை மூலமாக என்ன உணர்ந்துக்கிட்டோம்னா, வஞ்சக எண்ணம் கொண்டவங்களோட சேர்ந்து மற்றவர்களுக்கு தீங்கு செஞ்சோம்னா தீய செயலில் ஈடுபடுறவங்க கண்டிப்பாக தண்டிக்கப்படுவாங்க அப்படின்னு இந்த கதை மூலமாக உணர்ந்துக்கிட்டோம். இவ்வளோ நேரம் பொறுமையாக இந்த கதையை கேட்டதற்கு மிக்க நன்றி. நீங்கள் இந்த கதை மூலிமா என்ன உணர்ந்துக்கிட்டீங்க அப்படின்னு எனக்கு கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள். மீண்டும் ஒரு புதிய தலைப்புடன் உங்களை சந்திக்க வருகிறேன். நன்றி. அன்புடன் செல்வி அழகேஷ்.